திருச்சிற்றம்பலம். திருவாசகத்தின் எட்டாம் திருப்பதிகம் திரு அம்மானை. திருச்சிற்றம்பலம். செங்கனே மாயம் சென்றிடந்தும் காண்பரிய பொங்கு மலர் பாதம் பூதளத்தே போந்தருளே எங்கள் பிறப்பறுத்திட்டு எந்தரமும் ஆட்கொண்டு தெங்கே திரள் சோலை தென்னன் பெருந்துறையான் அங்கனன் நந்தனாய் அறை கூவி வீடருளும் அங்கருணை வார்களே பாடுதுங்க நம்மானாய். பாரார் வீசும் உள்ளார் பாதாளத்தார் புறத்தார் ஆறாலும் காண்டற்கு அரியார் எமக்கரிய பேராளன் தென்னன் பெருந்துறையான் வெச்சேத்தே வாராவளிகரலே வந்து என் உளம் புகுந்த ஆராகமுதாய் அலைகடல்வாய் மீன் விசிறும் பேராசை வாரியனே பாடுதுங்க நம்மானாய். இந்திரனோ மாலயனோ ஏனோரும் வானோரும் அந்தரமே நிற்க சிவனவனி வந்தருளே. எந்தரமும் ஆட்கொண்டே தோள் கொண்ட நீத்தனாய் சிந்தனையை வந்துரைக்கும் சீரார் பெருந்துறையான் பந்தம் பெரிய பெருமை கொண்டான் தந்த அந்த மிளகானந்தம் பாரதுங்க நம்மானாய். வான் வந்த தேவர்களோ மாலயனோடு இந்திரனோ காணென்று பத்ரேயா புற்றெழுந்தும் காண்பரிய தான் வந்த நாயனை தாய் போல் தலையளித்திட்டு ஊன் வந்து ரோமங்கள் உள்ளே உயிர் பேரு தேன் வந்து அமுதின் தெளிவின் ஒளி வந்த வான் வந்த வார்கழலே படுதுங்க நம்மானாய். கல்லாமனத்தே கடைப்பட்ட நாயேனை வல்லாளன் தென்னன் பெருந்துறையான் வெச்சேத்ரே கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளத்தை அழுத்தே வினை கடிந்த வேதியனை தில்லையினரப்புக்கு சிற்றம்பலம் என்னும் ஒல்லை விட ஞானை பாடுதுங்க நம்மானாய். கேட்டாய தோழி கிரி செய்த வாரொருவன் தீட்டாய் மதில் புடைசூழ் தென்னன் பெருந்துறையன் காத்தாய் அதனையெல்லாம் காத்தே சிவன் காத்தே தாழ் தாமரை காத்தே தன் கருணை தேன் காத்தே நாட்டார் நகை செய்ய நாமேலை வீடெய்த ஆள்தான் கொண்டாடவா பாடுதுங்க நம்மானாய். ஓயாதே புல்குவார் உள்ளிருக்கும் உள்ளானே சேயானே சேவகனே தென்னன் பெருந்துறையின் மேயானை வேதியனே மாதிருக்கும் பாதியனே நாயான நம் தம்மே ஆட்கொண்ட நாயகனே தாயான தத்துவனை தானே உலகேலோ ஆயானை ஆழ்வனை படுதுங்க நம்மானாய். பண் சுமந்த பாடல் பரிசு படை தருளோ பெண் சுமந்த பாகத்தன் பெம்மான் பெருந்துறையான் விண் சுமந்த கீர்த்தி வியன் மண்டலத்தீசன் கண் சுமந்த நெற்றே கடவுள் கலைமதுரை மண் சுமந்து கோழி கொண்டே அக்கோவால் மொத்துண்டு பொன் சுமந்த பொன்மேனே பாடுதுங்க நம்மானாய். தொண்ட பிறையான் மலையான் பெருந்துறையான் கொண்ட பொறிநூலான் கோலம ஊர்தியான் கண்டம் கரேயான் செமேனியான் வெண்ணீதான் அந்த முதலாகினான் அந்த ஆனந்தம் பண்டை பரிசே பலவடியாக்கின்றருளோ அண்டம் வியபுரமா பழுதுங்க நம்மானாய். விண்ணாலும் தேவர்க்கு மேலாய வேதியனை மண்ணாலும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானே தன்னா தமிழளிக்கும் தன் பாண்டியனாத்தானே பெண்ணாலும் பாதனை பேரே பெருந்துறையில் கண்ணார் கழல் காத்தே நாயனை ஆட்கொண்ட அண்ணாமலையானே பாடுங்க நம்மானாய். செப்பானுலை பெண்கள் தென்னன் பெருந்துறையான் தப்பாமை தாளடைந்தான் நெஞ்சுருக்கும் தன்மையினான் அப்பாண்டி நாட்டை சிவலோகமாக்குவித்த அப்பா சடையப்பன் ஆனந்த வார்கடலே ஒப்பாக ஒப்புவித்த உள்ள தாருள்ளிருக்கும் அப்பாலை கப்பாலை பாடுதுங்க நம்மானாய். மைப்பொழியும் கண்ணே கேள் மாலையனோடு இந்திரனும் எப்பிறவியும் தேட என்னையுந்து நின்னருளால் இப்பிறவி ஆட்கொண்டே இனி பிறவாமே காத்து மெய்ப்பொருட்கண் தோற்றமாய் மெய்யே நிலை பேராய் எப்பொருட்கும் தானேயாய் யாவைக்கும் வீடாகும் அப்பொருளாம் நம் சிவனை பாடுதுங்க நம்மானாய். கையார் வள சிலம்ப காதார் குழையாட மையார் குழல் புரள தென்பாய வண்டொழிப்ப செய்யானை வெண்ணீறு அணிந்தானை சேர்ந்தறியா கையானை எங்கோ செறிந்தானை அன்பர்க்கு மெய்யானை கல்லாளர் கல்லாத வேதியனை ஐயாறு அமர்ந்தானை பாடுதுங்க நம்மானாய். ஆனைய கீடமாய் மானுடலாய் தேவராய் ஏனை பிறவாய் பிறந்திறந்தை தேனை ஊனையும் நின்றுருக்கி என் வினையை ஓட்டுகந்தே தேனையும் பானையும் கண்ணனையும் ஒத்தினிய கோணவன் போல் வந்தென்னை தந்தொழும்பில் கொண்டரலும் வானவன் பூங்கழலே பாடுதுங்க நம்மானாய். சந்திரனை தேய்த்தருளி தக்கன்றன் வேள்வியினில் இந்திரனை தோணெறி திட்டு எச்சன் தலையறிந்து அந்தரமே செல்லும் அலர்கதிரான் பல் தகர்த்து சிந்து திசை திசையே தேவர்களை ஓட்டு வந்த செந்தார் பொழில் புடைசூழ் தென்னன் பெருந்துறையான் மந்தார மாலையே பாடுதுங்க நம்மானாய். ஊனாய் உயிராய் உணர்வாயன் நொற்கலந்தே தேனாய் அமுதமாய் அமுதமுமாய் தீங்கரும்பின் கட்டியுமாய் வானோரறியா வலியமக்கு தந்தருளோ தேனாமலை கொன்றை சேவகனார் சீரொளி சீர் ஆனா அறிவாய் அளவிருந்த பல்லுயிர்க்கும் கோணாகி நின்றவா கூறுதுங்க நம்மானாய். சூடுவேன் பூங்கன்றை சூடி சிவன் திரள் தோர் கூடுவேன் கூடி முழங்கி மயங்கி நின்று ஓடுவேன் செவ்வாய்க்கு உருகுவேன் உள்ளுருகி தேடுவேன் தேடி சிவன்களே சிந்திப்பேன் வாடுவேன் பேர்த்து மலர்வேன் அனலேந்தி. அடிவான் சேவடியே பாடுதுங்க நம்மானாய். கிளை வந்தவன் மொழியால் கேட்கிறாரோ பாதி என்னை.
வெளிவந்த மாலை என்னும் காண்பரிய வித்தகனே தெளிவந்த தேரலை சீரார் பெருந்துறையில் எளிவந்து இருந்தே இறங்கி என்னறிய என்னருளாய் ஒளி வந்து என் உள்ளத்தின் உள்ளே ஒளி தகல திகழ அலை வந்த அந்த நன்னை பாடுதுங்க நம்மானாய். முன்னானை மூவர்க்கும் முற்றுமை முற்றுக்கும் பின்னானை பிஞ்சனை பேணர் பெருந்துறையின் மன்னானை வானவனே மாதியலோ பாதியனே தென்னானை காவானே தென்பாண்டே நாட்டானே என்னானை என்னப்பன் என்பர்க்கு என்ன முதை அண்ணானை அம்மானே பாடுதுங்க நம்மானாய் பெற்றி பிறர்க்கரிய பெம்மான் பெருந்துறையான். கொற்ற குதிரையின் மேல் வந்தருளே தங்கடியார் குற்றங்கள் நீக்கி குணங்கொண்டு கோலாத்தே சுற்றிய சுற்று தொடர் வருப்பாந்தொல் புகழே பற்றிய இப்பாசத்தை பற்றன பற்றுவார் பற்றிய பேரானந்தம் பாடுதுங்க நம்மானாய். பற்றிய இப்பாசத்தை பற்ற நாம் பற்றுவார் பற்றிய பேரானந்தம் பாடுதுங்க நம்மானாய். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.